Sri Jothida Peetam Pandit Vijay அவர்களுக்கு கோவையில் இயங்கிக் கொண்டிருந்த அலுவலகம் தற்போது இல்லை. அவரை தொடர்பு கொள்ள நினைக்கும் அன்பர்கள் மொபைல் போன் மூலம் தொடர்பு கொண்டு ஆன்லைன் கன்சல்டேஷன் செய்து கொள்ளவும்.
இடத்துல போடலாம், மண்ணில் போடலாம், இல்லை பொண்ணுல போடலாம். இந்த ரெண்டுமே நல்ல முதலீடுகளாக இருக்கும். இப்போ சொந்த தொழில் பண்ணணும், இல்லை சார் நான் எனக்கு வயசு இருக்கு சார், இப்பவுமே முதலீடு பண்ணிட்டு ரிட்டையர்ட் ஆகி உட்காரவா, நான் ஏதாவது சொந்தமாக சுயமாக சம்பாதிக்க போறேன் அப்படின்னு போகிறவங்க, இப்படிப்பட்ட எத்தனையோ புரட்சி நடக்கும். உலகளாவிய விஷயத்துல ஒண்ணு கவனிக்க பாருங்க. 2025 இந்தியா தான் உலக மக்களுக்கு உணவு. இதெல்லாம் விலகும். நான் தான் முதல்ல சொன்னேன், 50 ஆண்டுகள் கஷ்டப்பட்டு செய்து வந்த தொழிலை டெக்னாலஜியை வச்சுக்கிட்டு 50 மாதங்களில் ஒரு பையன் தூக்கி சாப்பிடுவான்னு சொன்னேன். இதெல்லாம் நடக்கலாம், பூமியிலிருந்து தான் வரப்போகுது. ஆனால் அதிலும் பழசெல்லாம் போய் புது புது புதுமைகள். இந்த இயற்கையாக சொல்லப்பட்ட விதிமுறைகள் எதுவுமே நடக்கலை. அப்ப ஜோதிடம் பொய்யாயிடுச்சான்னு கேட்கக்கூடாது. ஒரு சில விஷயங்கள்ல இப்போ உதாரணமா ஒரு காலத்துல நாங்க கல்யாணத்துக்கு முகூர்த்தம் வச்சு கொடுப்போம். அந்த முகூர்த்தமே எதற்காக வச்சு கொடுப்போம்னு கேட்டீங்கன்னா, அந்த குறிப்பிட்ட நாளில் இவர்கள் எப்படியோ ஒரு விதத்துல அவங்க டைரக்டா பதில் சொல்லாம அதுக்கு மறைமுகமாக தடுப்பு, இல்லை வேண்டாம், இல்லை எனக்கு இஷ்டம் இல்லை இப்படிங்கிறதுல இருப்பாங்க. ஆக சந்திரன் ஒரு ஜாதகத்துல மிக வலிமை பெற்றிருக்க வேண்டும். அதுவும் குறிப்பாக பெண்களுக்கு சந்திரன் தான் உடல் காரகனும் கூட. அப்ப மனசும் உடம்பும் அந்த இடத்துல ஃபிட் ஆகாம போச்சுன்னா கருத்தரித்தாலும் தங்காது. அது ஒரு சிக்கல் இருக்கு. அப்ப இந்த
இல்ல தென்னை மரம் வச்சிருந்தா கூட குழந்தை பாக்கியம் தள்ளி போகும்னு இப்ப பரவலா நிறைய பேர் சொல்றாங்க.
அப்படின்னு தென்னம்பிள்ளை என்பது அதுக்கு பேரே தென்னம்பிள்ளைன்னு சொல்லுவாங்க. இதை ஏன் இப்படி சொல்லப்பட்டாங்கிறதுக்கு ஒரு காரணம் என்னன்னு கேட்டால் சாஸ்திரத்துல நம்புகிற விஷயம். ஆக மனித உணர்வு என்பது அவர்கள் வேறுபட்டவர்கள் எல்லோருமே. அம்மா அப்பா மாதிரி பிள்ளைங்க இருக்க மாட்டாங்க, பிள்ளைங்க மாதிரி அண்ணன் தம்பி இருக்க மாட்டாங்க. இது எல்லாமே வேறுபட்டது. அதனால
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக சிறப்பு நேர்காணல்ல அஸ்ட்ராலஜர் MS Ramalingam sir தான் இருக்காங்க, பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
அதே போல சார், 2025 நிறைய பேர் புதுசா தொழில் பண்ணணும் அப்படின்னு எதிர்பார்ப்போட இருப்பாங்க. அவங்கெல்லாம் எந்த மாதிரி தொழில் பண்ணா லாபகரமா இருக்கும், சாதகமா இருக்கும், எந்த மாதிரி விஷயங்கள்ல முதலீடு பண்ணலாம் சார்?
எந்த தொழில் பண்ணலாம் லாபம் என்பதை விட எதுல முதலீடு பண்ணுனா சம்பாரிச்சுக்கலாம். முதலீடுகள் ரெண்டு வகையில் இருக்குமா. ஒன்று வந்து யாராவது ஒரு கம்பெனியில் ஷேர்ஸில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு செவனேன்னு உட்கார்றது, அதுவும் முதலீடு தான். இன்னொன்று முதலீடை போட்டுட்டு தாங்களாக நேரில் போய் களத்தில் குதித்து ஒர்க் பண்ணி சம்பாதிக்கிறது. இந்த ரெண்டில் பார்த்தீங்கன்னா நான் முதல்ல சொல்லக்கூடியதை சொல்வேன், தயவு செய்து எந்த கம்பெனியை நம்பியும் ஷேர் மார்க்கெட்டில் பெரிய பணம் போடாதீங்க.
எந்த நேரத்திலும் எந்த கம்பெனியும் கவுந்து போக வாய்ப்புகள் உண்டு. இந்த 2025 தங்கம் வாங்கி வச்சுக்கோங்க. இப்படி தங்கத்துல முதலீடு பண்றதுங்கிறது நிச்சயமாக வெற்றி பெறும். இல்லையா, நம்பிக்கையானவங்க பக்கத்துல வில்லங்கம் இல்லாத லேண்டு வருது, 2 அட்வொகேட்டை கொடுத்து 2 பேர்ட்ட ஒப்பீனியன் வாங்கிட்டு ஒரு லேண்ட்ல போட்டுருங்க. இடத்துல போடலாம், மண்ணுல போடலாம், இல்லை பொண்ணுல போடலாம். இந்த ரெண்டுமே நல்ல முதலீடுகளாக இருக்கும். இப்போ சொந்த தொழில் பண்ணணும், இல்லை சார் நான் எனக்கு வயசு இருக்குது சார், இப்பவுமே முதலீடு பண்ணிட்டு ரிட்டையர்ட் ஆகி உட்காரவா, நான் ஏதாவது சொந்தமாக சுயமாக சம்பாதிக்க போகிறேன் அப்படின்னு போகிறவங்க உணவு சம்பந்தப்பட்ட தொழிலில் முதலீடு பண்ணலாம். இப்போ இன்னும் சொல்ல போனால் சில இளைஞர்கள் விவசாயத்துக்கு புறப்படுறாங்க. இதெல்லாம் ஒரு ஆரோக்கியமான வளர்ச்சி. அதே மாதிரி இயற்கை சார்ந்த உணவுகள், இப்போ பால் ப்ராடக்ட்டு, அதே மாதிரி சொல்ல போனீங்கன்னா அழகு சாதன பொருள்கள், இதுல எல்லாம் இன்னைக்கு இந்தியாவில் ஜனத்தொகை ஜாஸ்தி, உணவு உண்பவர்கள் ஜாஸ்தி. அப்போ இதை முன்னிட்டு பார்க்கிற போது இளைஞர்கள் இப்படிப்பட்ட பாதையில் போகிறாங்க, இதெல்லாம் வெற்றி பெறும். இன்னும் சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா இந்த ஆராய்ச்சி பண்ணுகிற தொழில் பண்றாங்க பாருங்க, இயந்திர பொருள் தொழில்நுட்பத்தை வச்சுக்கிட்டு. இப்போ உதாரணம் சொல்ல போனால் மிலிட்ரிக்காக வேண்டி நான் ஒரு உபகரணம் பண்ணித்தரேன் இப்படின்னு சொல்லக்கூடிய ஆயுதம், அது சம்பந்தப்பட்ட வளர்ச்சிக்காக வேண்டிய தொழில். இன்னும் சில இடங்கள்ல மருத்துவத்துறை சார்ந்த இடங்கள்ல ஏதாவது ஒன்று மருந்து கண்டுபிடிக்கிறேன், இல்லை மருந்து கண்டுபிடிச்சதை டெவலப் பண்றேன், இல்லை மார்க்கெட்டு கொண்டு வர்றேன், இப்படிங்கிற ஒரு தொழிலையும் நீங்கள் முதலீடு பண்ணலாம். அப்போ என்னை பொறுத்தளவு உணவு தொழிலில் முதலீடு பண்ணலாம், மருத்துவத்துறைகளில் முதலீடு பண்ணலாம், தங்கத்தில் முதலீடு பண்ணலாம், ஆயுத உற்பத்தி, டெக்னாலஜி இது சம்பந்தப்பட்ட துறைகளில் முதலீடு பண்ணலாம். இதெல்லாம் கண்டிப்பாக இளைஞர்களுக்கு ஒரு மிகப்பெரிய நல்ல வருமானத்தை கண்டிப்பாக 2025 கொடுக்கும்.
நிலத்துல முதலீடு செய்யறது நல்லது, லாபமா இருக்கும் அப்படின்னு சொன்னீங்க. அதே போல நிலம் விற்கிறவங்களும் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கும் லாபமா தான் இருக்கும் ஆல்ரெடி. அவங்க அவங்க விற்கிறது மூலமா அவங்களுக்கு என்ன கிடைக்க போகுது?
இப்போ இதுலமா ரெண்டு இருக்கு. ஒரு 50 வருஷமாக நான் விவசாயம் பார்த்து அலுத்து போயிட்டேன். நான் 50 வருஷமாக கட்டி காப்பாற்றுறேன் இந்த பூமியை. எங்கள் தாத்தா காலத்தில் செண்டு வந்து 100 ரூபாய்க்கு தான் போச்சு, இன்னைக்கு லட்ச ரூபாய்க்கு போகுது. இத்தனை வருஷம் கட்டி காப்பாத்துனதுக்கு ஒரு பெரிய எனக்கு பரிசு. அலுத்து போயிட்டேன், என் பிள்ளைங்க ரெண்டு அமெரிக்காவுக்கு போயிடுச்சு, இதை வச்சு நான் என்ன பண்ணுறது அப்படிங்கிறத போய் அந்த சொத்து அந்த நபரிடம் போய், ஏற்கனவே அமெரிக்காவில் வேலை பார்த்தேன், அங்கே ரொம்ப அலுத்து போயிட்டேன், IT company எனக்கு பிடிக்கல, நான் எங்கள் ஊரில் விவசாயம் பண்ண போகிறேன் இப்படின்னு ரெண்டு பசங்க வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, மீட் பண்ணிடுவாங்க, மேட்ச் ஆகிடும். எப்பொழுதுமே இந்த பூமி என்று சொல்லக்கூடியது சொத்து என்பது ஒரு தட்டு இருக்கவே இருக்காது, மாறிக்கிட்டே தான் போகும். அந்த அடிப்படையில் இந்த விவசாயிகள் சம்பந்தப்பட்ட அவர்களுக்கும் லாபங்கள் பெருகும். பூமி விற்பதனாலோ இல்லை பூமியை கூறு போட்டு விற்கிற ஏதோ ஒன்றில் லாபங்கள் பெருகும். அதே மாதிரி அந்த பூமியை வாங்கி பயிர் வைக்கக்கூடியவர்கள் இன்னைக்கு டெக்னாலஜியை கையில் வச்சுட்டு புதுமையாக பயிர் வைக்க வருவாங்க. ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா நெல் நட்டுனா 6 மாதம் ஆகும் அந்த பயிர் வளர்வதற்கு. அதை வந்து விஞ்ஞான புரட்சி நம்ம MS Swaminathan வந்ததுக்கப்புறம் அது 3 மாசமாக குறைச்சாரு. 90 நாள்லேயே அரிசி வீட்டுக்கு வந்துருது, சமைச்சாப்பிட்றலாம். இப்போ இனிமேல் வரக்கூடிய காலகட்டத்தில் இந்த விஞ்ஞான புரட்சி விஞ்ஞான யோகத்தில் நான் சொன்ன மாதிரி 2025 புதுமைகள் கிடைக்கிற வருடமாக இருக்குது. 100 நாட்கள் இல்லை, ஒரு 20 நாள்ல ஒரு பயிர் வந்து காய்ச்சி வீட்டுக்கு வந்துருங்கிற மாதிரி கண்டுபிடிக்கப்படலாம். இப்படிப்பட்ட எத்தனையோ புரட்சி நடக்கும். உலகளாவிய விஷயத்துல ஒண்ணு கவனிக்க பாருங்க, 2025 இந்தியா தான் உலக மக்களுக்கு உணவளிக்கிற நாடாக இருக்கும். எல்லா நாடுகளிலும் விவசாயம் என்பது ஸ்தம்பிச்சு போயிருக்கும். ஒன்று குண்டுகளை போட்டு நிலத்தை கெடுத்துருவானுங்க, இல்லை வேலை செய்யறதுக்கு ஆள் இல்லாமல் சோம்பேறி ஆயிடுவாங்க, இல்லை அதை பராமரிக்க தெரிஞ்சு விவசாயம் பண்றதுக்கு இஷ்டம் இல்லாமல் இருப்பாங்க. இது எல்லாவற்றிலும் விலகி நின்று இந்திய திருநாடு உலகத்திற்கு படிகளக்கக்கூடிய நாடாக இருக்கும். இதுதான் என்றைக்குமே உண்மை. ஸோ அதனாலதான் பாரதியாரே சொன்னாரு, தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லையே ஜெகத்தினை அழித்திடுவோன்னாரு. என்ன ரீசன்? இங்கேயே ஒருத்தனுக்கு சாப்பாட்டுக்கு இல்லைன்னா உலகம் அழிஞ்சு போகுண்டா அப்படிங்கிற அவரோட கருத்து. ஜெகம் என்றால் உலகம். அப்ப இங்கதான் உணவு என்பது தாராளமாக இருந்திருக்குது. அப்படிப்பட்ட உணவு சம்பந்தப்பட்ட விஷயத்திற்கு இளைஞர்கள் வரப்போறாங்க, விவசாயத்தை செழிக்க வைக்க போறாங்க. இன்னும் சொல்லப்போனா இன்னைக்கு தண்ணி பிஸ்னஸே பெரிய பிஸ்னஸ்மா. பூமியை வந்து வாங்கி 2 ஏக்கரை வாங்கி நீங்கள் 4 இடத்துல போர் போட்டு ஒரு ஃபேக்ட்ரி போட்டு தண்ணி விற்றீங்கன்னா உங்களுக்கே தெரியும் இன்னைக்கு தண்ணி பிஸ்னஸ் யார் பண்ணுறாங்க? டாட்டா வாட்டர் வாங்கி குடிக்கிறோம், பிஸ்லரி, இதெல்லாம் கார்பரேட் பிஸ்னஸாக இருக்குது. இதெல்லாம் விலகும். நான் தான் முதல்ல சொன்னேன், 50 ஆண்டுகள் கஷ்டப்பட்டு செய்து வந்த தொழிலை டெக்னாலஜியை வச்சுக்கிட்டு 50 மாதங்களில் ஒரு பையன் தூக்கி சாப்பிடுவான்னு சொன்னேன். இதெல்லாம் நடக்கலாம். தண்ணி பிஸ்னஸ் பண்ணலாம். தண்ணியில் ஏதாவது ஒரு ஒரு புதுவிதமாக ஏதாவது கலந்து ட்ரிங்க்ஸ் கொண்டு வரலாம். அதுவே வந்து சாப்பாட்டுக்கு பதிலான ட்ரிங்க்ஸாக இருக்கலாம். இப்படி என்னென்னமோ புதுமைகள். விவசாயம் தான் அது, பூமியிலிருந்து தான் வரப்போகுது. ஆனால் அதிலும் பழசெல்லாம் போய் புது புது புதுமைகள் உருவாகி மிக பிரமாதமான ஒரு வாய்ப்புகள்லாம் இந்த 2025 நம்ம கேட்குற மாதிரி இருக்கும்.
சார். அதே போல 2025ல வந்து குழந்தை பிறப்பு கம்மியாகும் அப்படின்னு சொல்றாங்க, இது உண்மைதானாங்க சார்?
ஜாதகப்படி சொல்லணும்னா இந்த 2025 விசுவாவசு வருடம் பாடுகிற பாடல் சொல்லுகிறது என்னன்னா, பெண்கள் குழந்தை பெற்றுக்கொள்ள விரும்ப மாட்டார்கள் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுது. அப்ப விருப்பம் இல்லாட்டி யார் பெற்றுக்கிறது? குழந்தை பிறப்பு விகிதம் குறையும் அப்படிங்கிறது உண்டு. இப்போ நீங்க கடந்த ஒரு பல வருடங்களாக பார்த்தீங்கன்னா இந்த இயற்கையாக சொல்லப்பட்ட விதிமுறைகள் எதுவுமே நடக்கலை. அப்ப ஜோதிடம் பொய்யாயிடுச்சான்னு கேட்கக்கூடாது ஒரு சில விஷயங்கள்ல. இப்போ உதாரணமா ஒரு காலத்துல நாங்க கல்யாணத்துக்கு முகூர்த்தம் வச்சு கொடுப்போம். அந்த முகூர்த்தமே எதற்காக வச்சு கொடுப்போம்னு கேட்டீங்கன்னா, அந்த குறிப்பிட்ட நாளில் இவர்கள் தாலி கட்டி கொள்வது மட்டுமல்ல, இருவரும் இணைந்து அதுல ஒரு கரு உருவாச்சுன்னா அந்த குடும்பம் தலை தோங்கி வளருவதற்கு அந்த பிள்ளை மிகப்பெரிய பின்பக்கத்தில் சப்போர்ட்டுக்கு வரும். அதுக்கு தான் நாள் குறிக்கிறது. இந்த பாருங்க, மனிதன் ஒருத்தன் தான் கல்யாணத்தை வேற மாதிரி நினைச்சுக்கிறான். எல்லா ஜீவராசிகளுமே கலவி செய்து பிள்ளை பெற்று அடுத்த ஜெனரேஷன் பிக்கப் பண்றதுக்கு தான் ஜீவராசிகள் அதெல்லாம் ஒன்னா சேருதுங்க. ஆனா மனுஷன் தான் அதுல வேறுபட்டு நிற்கிறான். அப்போ இதுல இந்த வருடத்தை பொறுத்தளவு பழைய காலகட்டத்தில் குழந்தை இல்லாமல் 5-6 ஆண்டுகளாக குழந்தைக்காக ட்ரை பண்ண, நான் 2-3 IVF பண்ணி பார்த்துட்டேன் கிடைக்கல, நான் கல்யாணம் பண்ணி 5 வருஷம் ஆச்சு, இது வரைக்கும் நான் எத்தனையோ ட்ரை பண்ணேன் கிடைக்கல, இல்லை இன்னும் 2 பேர் இல்லை எங்களுக்கு இஷ்டமே இல்லை, நாங்கள் இது வரைக்கும் ட்ரை பண்ணல, இப்போ தான் நாங்கள் ட்ரை பண்ண போகிறோம். இந்த எண்ணிக்கை இருக்கு பார்த்தீங்களா? இவர்கள் எல்லாருமே குழந்தை பெற்றுக்கொண்டாலே மிகப்பெரிய இனவிருத்தி வந்துடும்.
ஸோ இப்படிப்பட்ட வாய்ப்புகள் உண்டு. கடந்த காலகட்டத்தில் தடைப்பட்டு போன, பிறக்காமல் போன, எதிர்பார்த்து காத்திருந்த, கிடைக்கலன்னு வருத்தப்பட்ட, மருத்துவம் செய்தும் கிடைக்காத இப்படிப்பட்ட அந்த இளம் பெற்றோர்கள் எல்லாத்துக்குமே இந்த காலகட்டத்தில் பிள்ளை பிறக்கும். அதுலேயும் குறிப்பாக எங்களுடைய வார்த்தை ஜோதிட ரீதியாக சொல்ல போகணும்னா ஆண் குழந்தைகள் நிறைய பிறக்கும் அப்படிங்கிற ஒரு விகிதாச்சாரமும் இதுல பார்க்கலாம். ஆக இந்த வருடத்தில் பிள்ளைகள் பிறப்பு என்பது நிறையவே இருக்கும்.
பொதுவா குழந்தை பிறப்பு தள்ளி போறதுக்கு என்ன மாதிரி கிரக நிலைகள் காரணமா இருக்கு சார் ஜோதிடத்துல?
நல்ல கேள்வி கேட்டீங்க. குழந்தை பிறப்பு தள்ளி போறதுக்கு ரெண்டு, ஒன்று சந்திரன், இன்னொன்று குரு. இந்த குரு பகவான் தான் குழந்தைகளை பெற்றுக்கொள்ளுகிற அந்த கொடுப்பினையை கொடுக்கிற கிரகம். இந்த சந்திரன் என்று சொல்லக்கூடியது அதை மனதார ஏற்றுக்கொண்டு சுமக்கின்ற கிரகம், மனசு சம்பந்தப்பட்ட கிரகம். அப்ப சந்திரன் ஒரு ஜாதகத்தில் மிக வலிமை குன்றி இருக்கக்கூடிய பிள்ளைகள் அத்தனை பேர்களுக்குமே ஒரு புத்திசாலித்தனமா அதை வதண்டாதம் பண்ணுவாங்க. நான் வாழ்ந்தது போதும், எனக்கு பின்னாடி அது கஷ்டப்படணும் இப்படி. இன்னும் சில பேர் எனக்கே இவ்வளவு கஷ்டம், இன்னும் அது வேற வந்து சீரழியணுமா இப்படி. எப்படியோ ஒரு விதத்துல அவங்க டைரக்டா பதில் சொல்லாம அதுக்கு மறைமுகமாக தடுப்பு, இல்லை வேண்டாம், இல்லை எனக்கு இஷ்டம் இல்லை இப்படிங்கிறதுல இருப்பாங்க. ஆக சந்திரன் ஒரு ஜாதகத்துல மிக வலிமை பெற்றிருக்க வேண்டும். அதுவும் குறிப்பாக பெண்களுக்கு சந்திரன் தான் உடல் காரகனும் கூட. அப்ப மனசும் உடம்பும் அந்த இடத்துல ஃபிட் ஆகாம போச்சுன்னா கருத்தரித்தாலும் தங்காது, அது ஒரு சிக்கல் இருக்கு. அப்ப இந்த சந்திரனாகப்பட்டவர் வலிமை குன்றி இருக்கின்ற அந்த ஜாதகத்தில் குரு பகவானும் எக்கு தப்பா எங்கேயாவது 8, 12ஆம் இடங்களில் லக்கணத்திற்கோ ராசிக்கோ மறைந்திருந்து, ராகு பகவானுடைய நட்சத்திரத்திலோ கேது பகவானுடைய நட்சத்திரத்திலோ இருந்து இப்படிப்பட்ட தசாபுக்திகளும் நடந்து, இப்படிப்பட்ட தசாபுக்திகள் நடக்கிற போது கோச்சாரத்திலும் இந்த கிரகங்கள் இப்படிப்பட்ட இடங்களில் அமர்ந்து இதெல்லாம் வந்ததுன்னா அந்த பிள்ளைங்க கிட்ட இயற்கையாகவே குழந்தைங்கிற ஆசை போயிடும். ஸோ அவங்களுக்கு திருப்பி ஆசை வருமா அப்படின்னு கவனிக்கிறதுக்கு எங்கள் ஜோதிடர்கிட்ட நீ கேள்வி கேட்டீங்கன்னா, இந்த ஜாதகத்தில் சந்திரனுடைய வலிமை என்ன, குரு பகவான் உண்மையாகவே இந்த குழந்தைக்கு குழந்தை வரம் கொடுப்பாரா இல்லையா, இது எல்லாவற்றையும் கடந்து இன்னொரு விதியை நம்ம ஆளுங்க சொல்லியிருக்கிறாங்க. அந்த காலத்துல ஒரு பெண்ணாகப்பட்டவள் ஒரு குறிப்பிட்ட சில கிரகங்கள் வலுப்பெற்றிருந்தால் அவள் தன் ரத்தத்தை பாலாக்கி அந்த குழந்தைக்கு புகட்டுவா, அப்ப குழந்தை பிறக்கும். அப்படிப்பட்ட பிறப்பெடுக்கக்கூடிய அம்சம் இருக்கிறதுனால அந்த பெண் தத்துப்பிள்ளை எடுத்துக்கொள்ள மாட்டாள். தத்துப்பிள்ளை எடுப்பதற்கே உனக்கு வரம் இல்லை, நீ பெத்த குழந்தைய வளர்த்தாகணும் இப்படின்னு எத்தனையோ விதிமுறைகளில் செய்திகளை நம்மவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இதை கரெக்டாக பார்த்து கரெக்டாக சொல்லி கரெக்டாக கடைப்பிடிச்சு போறவங்களுக்கு நான் சவால் விட்டு சொல்றேன், டாக்டர்ஸ் தேவையில்லை. இன்னைக்கு பாருங்க எந்த மருத்துவம் அதிகமாக கூடியிருக்கு. நமக்கு தெரிய சென்னையில நான் கண்டது கடந்த 15-20 ஆண்டுகளுக்கு முன்னாடி, 20-25 ஆண்டுகளுக்கு முன்னாடி, ஐயோ குழந்தை வேண்டான்னு நினைச்சேன் கருத்தரிச்சிருச்சேன்னு அழுத குடும்பங்கள் இருந்தது காலம் போய் இன்னைக்கு யாரை பாருங்க, 100க்கு 90% இளம் தம்பதிகளுக்கு பிள்ளை பேர் இல்லை.
இதுக்கு ரெண்டு காரணம். ஒன்று, அந்த சந்திரனுடைய அமைப்பு. படி படி படின்னு சொல்லி கொடுத்தோமே தவிர, மார்க்கை கொண்டு வந்து காட்டுன்னு கேட்டோமே தவிர, அந்த பிள்ளைகளின் மனசை பத்தி புரிஞ்சுக்கல. அது என்னமோ நினைக்குதே, என்னமோ சொல்ல வருதுன்னு பெற்றோர்கள் அறியலை. டீச்சர்ஸ்கிட்ட வந்து ஒரு கம்ப்ளைண்ட்டை வாங்கிட்டு பிள்ளைகளை தண்டிச்சாங்க. ஆக மொத்தம் அந்த குழந்தை சர்டிபிகேட்டை கையில கொடுத்தது உடலாலும் உள்ளத்தாலும் பட்டு போச்சுன்னு அர்த்தம். பட்டு போச்சுன்னா காஞ்சி போச்சுன்னு அர்த்தம். ஆகையினால வரக்கூடிய விளைவு. இன்னும் ஒன்று, இளம் பருவத்திலேயே ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலும் ஆண்களுக்கு குரல் கட்டு மாறும், பெண்களுக்கு உடற்கூறுகள் மாறும். இந்த காலகட்டத்தில் ஒரு பிள்ளை மகிழ்ச்சியாக இல்லை என்றால் அது வருங்காலத்தை ரசிக்கவே ரசிக்காது. அந்த அடிப்படையில நிறைய இன்னைக்கு இளைஞர்கள், இளம் பிள்ளைகள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இதற்கு ஒரே ஒரு குறை சொல்லணும்னா இன்னைக்கு வாழுகிற கல்வி சூழலும் உணவு பழக்கமும் ஒரு காரணம். நான் ஒரு சொல்ற உங்ககிட்ட ஒன்று சொல்றேன். இப்போ அந்த காலத்துல ஒரு கோழிக்கறி சாப்பிடுவோம் இப்படின்னா, அந்த வீட்டில் அந்த கோழி அடிக்கிற போது பார்த்தா சாவலும் இருக்கும், கோழியும் இருக்கும் இல்லையா? பார்த்துருக்கோமா?
ஆமாங்க சார்.
இன்னைக்கு இந்த பிராய்லர் கோழி வாங்குறீங்கல்ல, அதுல ஏதாவது ஒரு சாவல்னு உங்களால் சொல்ல முடியுமா? ஆண் கோழியை கண்டுபிடிக்க முடியுமா? பெண் கோழியா ஆண் கோழியான்னே தெரியலையே. அதைத்தானே நம்ம விரும்பி சாப்பிட்றோம். அதை சாப்பிட்டதுக்கு அப்புறம் அது போய் உடம்புக்குள்ள நம்மளை என்னவா உருவாக்கும்? ஆணுமற்ற பெண்ணுமற்ற தன்மையை கொடுக்குமா இல்லையா? நீ டாக்டர்ஸே சொல்றாங்க, பிராய்லர் கோழி சாப்பிட்டதுனாலதான் உங்களுக்கு குழந்தை பிறக்கலன்னு கம்ப்ளைண்ட் பண்ற அளவுக்கு வந்துருச்சு நாட்டில். ஸோ இப்படி எத்தனையோ காரணங்கள். இதிலும் விழித்திருப்பவர்கள் பிழைப்பார்கள்.
அதே போலங்க சார், வீட்டுல தென்னை மரம் வச்சிருந்தா கூட குழந்தை பாக்கியம் தள்ளி போகும்னு இப்ப பரவலா நிறைய பேர் சொல்றாங்க, பார்க்க முடியுது. இது உண்மைதானாங்க சார்?
அப்படின்னு தென்னம்பிள்ளை என்பது அதுக்கு பேரே தென்னம்பிள்ளைன்னு சொல்லுவாங்க. கிராமத்து வாசிகளுக்கு தெரியும், தென்னை மரம் அல்ல, தென்னம்பிள்ளைம்பாங்க. அது ஒரு பிள்ளைக்கு சமம். அது இருந்தால் அந்த வீட்டில் பிள்ளைகள் நல்லா இருப்பாங்கன்னு பேர். ஏனென்றால் ஒரு குழந்தைக்கு நோயே வராமல் இருக்கணும்னா அந்த குழந்தைக்கு ஒரு 4 வயசுலேருந்து இளநீ கொடுத்துக்கிட்டே வந்து அதுக்கு ஒரு நோயும் வராதும்பாங்க. ஸோ இப்படி தென்னம் பிள்ளை அது. இதை ஏன் இப்படி சொல்லப்பட்டாங்கிறதுக்கு ஒரு காரணம் என்னன்னு கேட்டால், சாஸ்திரத்தில் நம்புகிற விஷயம், ஒரு தென்னை மரம் வைக்காதீங்கம்பாங்க, இருந்தால் 2 இருக்கணும், ஒத்த புள்ள வளரக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது இன்னும் சொல்ல போகணும்னா ஆழமான விஷயங்கள் உண்மை எனக்கு தெரியல, தெரியாத பற்றி நம்ம விளக்கமாக சொல்லக்கூடாது.
அதே போல ஜாதகத்துல ஒரு குழந்தையோட குணாதிசயங்களை சொல்ல முடியுமா? சில குழந்தைங்க இன்ட்ரோவர்ட்டா இருப்பாங்க, சில பேர் எக்ஸ்ட்ரோவர்ட்டா இருப்பாங்க, இதெல்லாம் கூட கணிச்சு சொல்ல முடியுமா?
சத்தியமாக சொல்லலாம், ரொம்ப தெளிவாக சொல்லலாம், அழகாக சொல்லலாம். ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனேயே பெற்றோர்கள் ஜாதகத்தை கொண்டு வந்தாங்கன்னா அவங்க அவங்க குழந்தைய ஜாதகத்தை கொடுத்த உடனேயே உங்கள் குழந்தை இப்படிப்பட்ட குழந்தைமா, இதெல்லாம் அதுக்கிட்ட பேசாதீங்கன்னு தான் நாங்கள் முதல்ல சொல்லுவோம். ஒரு குழந்தைக்கு சிலது பிடிக்கும், சிலது பிடிக்காது. ரெட்டை பிள்ளைகளாக பிறக்கிற குழந்தைக்கே ஒன்று தயிர் சாதம் பிடிக்கும், ஒன்று சாம்பார் சாதம் தான் பிடிக்கும். ஆக மனித உணர்வு என்பது அவர்கள் வேறுபட்டவர்கள் எல்லோருமே. அம்மா அப்பா மாதிரி பிள்ளைங்க இருக்க மாட்டாங்க, பிள்ளைங்க மாதிரி அண்ணன் தம்பி இருக்க மாட்டாங்க. இது எல்லாமே வேறுபட்டது, மனதால் வேறுபட்டது. அதனால குழந்தைகளை பொறுத்தளவு குணத்தில் மாறுபட்ட விஷயங்களை ஜாதக ரீதியாக மிக தெளிவாக சொல்லலாம். எப்படி சொல்லலாம்னு கேட்டீங்கன்னா, இதற்கும் அந்த அடிப்படை காரணம் சந்திரன். இந்த சந்திரனும் அந்த குழந்தைக்கு நடக்கக்கூடிய தசாபுக்தியும். உதாரணத்துக்கு ஒரு ஜாதகத்துல கடகராசி, இந்த கடகராசியில ஒரு குழந்தை பிறந்தது அப்படின்னா அந்த குழந்தை எதையுமே தானாக செய்யணும், தானாக கத்துக்கணும், நானா போகணும், நானா செய்யணும்னு ஆசைப்படும். பின்பக்கத்தில் இருப்பவர்களை பயன்படுத்த விரும்பாது அல்லது இருக்காது, இல்லாமல் இது பயணப்பட்டு போகும். அந்த குழந்தை கன்னியாலகணமாக இருந்து பிறக்கிற போதே அது சனி மகாதசையில பிறந்து இல்லை புதன் தசையில பிறந்து சுக்கிர தசையில என்ட்ராயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது அழகாக இந்த உலகத்தில் பொழைக்க புறப்பட்டுரும். அதுக்கு யாருமே சொல்லிக் கொடுக்க தேவையில்லை, எதையுமே கற்றுக் கொடுக்க தேவையில்லை. சங்கீதமாக இருந்தாலும் தாத்தா பாட்டி சொல்லிக் கொடுக்க தேவையில்லை. அது எங்கேயும் கேட்டதை வச்சுக்கிட்டே, கேள்வி ஞானத்தை வச்சுக்கிட்டே ராகம் கண்டுபிடிக்கும். இப்படிப்பட்ட பிள்ளைகளை நாம் இன்னைக்கு டிவியில சில போட்டிகள்ல பார்க்குறோமா இல்லையா? அதனால ஈஸியாக கண்டுபிடிக்கலாம்.
ஆன்மீகம் தொடர்பா நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.
நன்றிம்மா, வணக்கம்.
ஸ்ரீ ஜோதிட பீடம் பண்டிட் விஜய் அவர்களுக்கு கோவையில் இயங்கிக் கொண்டிருந்த அலுவலகம் தற்போது இல்லை. அவரை தொடர்பு கொள்ள நினைக்கும் அன்பர்கள் மொபைல் போன் மூலம் தொடர்பு கொண்டு ஆன்லைன் கன்சல்டேஷன் செய்து கொள்ளவும். Astrologer Pandit Vijay DIA contact 9043392111, 9095111151. தினமும் காலை 10 மணியில் இருந்து மதியம் 1 மணி வரை மட்டுமே அலைபேசிக்கு பதிலளிக்கப்படும். ஞாயிறு விடுமுறை.